லெசனில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருமை படித்த நாங்கள். அதை மாதிரி இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? மாடு என்றால் மாடுகள். அப்போ நாங்கள் இன்றைக்கு பன்மை படிக்க போகிறோம். பன்மை படிக்கிறோம். பன்மை என்றால் plural. Plural என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட எல்லாம் பன்மை. அதாவது வந்து மோர் தென் ஒன். அது வந்து இப்போ நீங்கள் என்னென்றால் இப்போ மரங்கள் வரும், அதாவது வந்து பறவைகள் வரும். இப்போ மனிதன் என்று வரைக்கும் மனிதர்கள் என்று வரும், மனிதர்கள் என்று வரும், மனிதர்கள் என்று வரும். அப்போ இது புளூரல். இந்த கள் வரும், இந்த கள் விகுதி ஏற்று வரும் அந்த புளூரல் அதிகமாக. இப்போ இது இடைகளை தோன்றுதல் எல்லாம் இருக்குது, அது வேறு கிராமர் பேர்ந்து பார்ப்போம். ஆனால் சிம்பிளாக சொல்லிக்க கள் விகுதி ஏற்று வரும், அதுதான் புளூரல். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? அப்போ நீங்கள் இதை ஒருமை என்ன பன்மை என்னன்னு நீங்கள் வடிவாக திங்க் பண்ணி அதை செய்யுங்கோ. எந்த நாளும் ஒரு ஒரு இலங்கையின் பொருட்கள், இது மாவிலை, மாவிலை இதை நான் சேர்த்து வச்சுக்கிறேன் காட்டுறது. அப்போ இவ்வாறு இலங்கையின் பொருட்களையும் நீங்கள் காட்டுங்கோ பிள்ளைகளுக்கு. அப்போ அவைகளை அறிஞ்சு கொள்வினோம். பாய்.